ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி ஒரு நிலராசி. இதன் அதிபதி காதல் கிரகமான சுக்கிர பகவான். இந்த ராசிக்காரர்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் நடைமுறைவாதிகளாகவும் இருப்பார்கள். எந்த ஒரு விஷயத்தையும் கவனமாக ஆராய்ந்து செயல்படுவீர்கள். இயற்கையை ரசிப்பதிலும் இசை, ஓவியம் போன்ற கலைகளிலும் உங்களுக்கு ஆர்வம் அதிகம். பழைய பொருட்களை பொக்கிஷமாக பாதுகாப்பதில் ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பீர்கள். ரிஷபராசி அன்பர்களே, உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் பெற உங்கள் ராசி அதிபதியான சுக்கிர பகவானின் அருளை பெறுவதும் அவசியம். அதற்கு வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி தாயாரை வழிபடுவது மிகவும் சிறந்தது. இது உங்கள் செல்வ நிலையையும் சுக்கிரனின் அருளையும் அதிகரிக்கும். ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி என்று சொல்லி மனதார பிரார்த்தனை செய்யுங்கள். உங்கள் எல்லா முயற்சிகளுக்கும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். இந்த மாதம் உங்கள் நிதி நிலை கணிசமாக அதிகரிக்கும். உங்கள் வீட்டிற்கு உறவினர்கள் வருகை தருவதால் மகிழ்ச்சியான சூழல் உண்டாகும். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்குவீர்கள். பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வார்கள். நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் தாய் வழி உறவினர்கள் மற்றும் அக்கம் பக்கத்தினர் மூலம் சில சங்கடங்கள் வரலாம். எனவே பழகும் போதும் பேசும் போதும் கவனமாக இருங்கள். திருமண முயற்சிகள் சாதகமாக முடியும். உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல வரன் அமையும். குடும்பத்தில் ஏற்படும் குழப்பங்களை நிதானமாக பேசி தீர்க்கவும். மூன்றாவது நபரின் தலையீட்டை தவிர்ப்பது நல்லது. வாகனம் ஓட்டும் போதும் கவனமாக இருக்க வேண்டும். மறைமுக எதிர்ப்புகள் விலகும். பணியிடத்தில் வேலை பளு அதிகரித்தாலும் தீவிர முயற்சி செய்தால் கோரிக்கைகள் நிறைவேறும். சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்கும். வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். மறைமுக எதிரிகளால் ஏற்படும் பிரச்சனைகளில் கவனமாக இருங்கள். இந்த மாதம் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. மாதத்தின் பிற்பகுதியில் நிதி நிலை மேம்படும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு இது ஒரு மகிழ்ச்சியான மாதம். அலுவலகத்துக்கு செல்லும் பெண்கள் எதிர்பார்த்த சலுகைகளை பெறுவார்கள். நட்சத்திரங்களுக்கான பலன்கள். கார்த்திகை 2, 3, 4 பாதங்கள். இனிமையான பேச்சால் காரியங்களை சாதிப்பீர்கள். பணவரவு அதிகரிக்கும். உங்கள் பொறுப்புகளை மற்றவர்களிடம் ஒப்படைக்காமல் நீங்களே நேரடியாக செய்வது நல்லது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் கடினமாக உழைக்க வேண்டியிருந்தாலும் அதற்கேற்ற பலன்கள் கிடைக்கும். உத்தியோகத்தில் நிர்வாக திறமை வெளிப்படும். தடைகள் நீங்கும். ரோஹிணி, உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். விரோதங்கள் மறையும். வீண் செலவுகள் குறையும். எல்லா காரியங்களிலும் வேகம் இருக்கும். தொழில் வியாபாரத்தில் மந்த நிலை மாறி விறுவிறுப்பாக நடக்கும். உத்தியோகத்தில் புத்திசாலித்தனம் அதிகரித்து பொருளாதார நிலை உயரும். மிருகசீரிடம் 1, 2 பாதங்கள்.
ரகசியங்களை காப்பதில் கவனம் தேவை. குடும்பம் மற்றும் தொழில் விஷயங்களை மூன்றாம் நபரிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். சுப நிகழ்ச்சிகள் தடையின்றி நடக்கும். வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக மாறும். ஆரோக்கிய குறைபாடுகள் நீங்கும். பேச்சில் கவனம் தேவை. கோபப்படாமல் நிதானமாக பேசுங்கள். எதிர்பாராத அனுபவங்களை பெறுவீர்கள். மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். ரிஷபராசி அன்பர்களே, மகாலட்சுமி தாயாரின் அருளால் உங்கள் வாழ்க்கை சிறப்பான முன்னேற்றங்களை பெற வாழ்த்துக்கள்.